ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். முதல்ல உங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய sri raghavendra vijayam YouTube channel கணிசமான ஒரு சப்ஸ்கிரைபர்ஸையும் அதனுடைய வியூஸும் பெருகி இருக்கிறது. நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக ஆத்ம நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு உண்டான தேவைகள், அதாவது ஆன்மீக தேடுதல், அந்த மென்டல் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எப்படி நம்முடைய உடலுக்கு உண்டான தேவைகள் அப்படிங்கிறத வந்து உணவு மூலமாக நாம் எடுத்துக்கொள்கிறோமோ, இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்முடைய மென்டல் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய அறிவுக்கு தேவையான விஷயங்களை நாம் பெறுவது அப்படிங்கிறது நல்ல விஷயங்களாக நாம் பெறும்போது மட்டும்தான் அதிலிருந்து நல்ல தகவல்களாக நல்ல விஷயங்களாக விளைந்து அவை வந்து நம்மை வந்து ஒரு நல்ல ஒரு நெறிகாட்டுதல் பாதையில் கொண்டு செல்லும். அதுதான் அந்த மென்டல் டயட் அப்படின்னு சொல்றது. அதனால தான் உங்களுக்கு அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நிச்சயமாக இன்னும் என்னென்ன காரியங்கள் எல்லாம், என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் அதில் கொண்டு வந்து தர முடியுமோ உங்களுக்கு கொடுக்க gururajaரின் அருளுடன் ஆசிகளுடன் நிச்சயமாக நம்ம ட்ரை பண்ணுறோம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் அருளோடும் ஆசிகளோடும் அவருடைய பிரார்த்தனைகளோடும் நம்முடைய வாழ்வை நாம் ஒவ்வொரு நாளும் நகர்த்தி செல்லும் பொழுது நிச்சயமாக ஒரு மகிழ்வுமிக்க சந்தோஷமிக்க வாழ்வு நிச்சயம் அமையும். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா பிதாவிடம் அவருடைய ஆசிகளை பெற்று குருவிடம் ஆசிகளை பெற்ற பின்புதான் தெய்வத்தினுடைய கடாட்சத்தை அடைய முடியும். சார், எங்களுக்கு guru bakthi தேவையில்லை சார், நாங்கள் நேரடியாக தெய்வத்தை வணங்குகிறோம், அருள் பெறுகிறோம், நன்றாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, இப்பொழுது நீங்கள் எவ்வளவு உச்சத்தில் இருந்தாலும் கூட அந்த உச்சம் என்பது சற்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உயரத்திலிருந்து ஒரு குறைவான உச்சம் தான் அது. guru பக்தியினால் குரு வேண்டுதலால் நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா இன்னும் உயரத்திற்கு சென்றிருக்க முடியும். அதனால guru bakthi, உங்களுக்கு இஷ்ட குரு, உங்களுக்கு விருப்பமான குரு அப்படிங்கிற ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவினுடைய பாதத்தை சரண் புகுந்து உங்களுடைய முயற்சிகளையும் அடுத்தடுத்த கட்ட நகர்தலையும் இந்த வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கும். mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளிடம் நாம் பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறத ஒரு பூர்வ புண்ணிய, ஒரு பூர்வ ஜென்மத்தின் அருளும் ஆசிகளும் இருந்தால்தான் அவை செயல்படுத்த முடியும். இதை நான் பேசுவதற்கும் இந்த இடத்தில் நீங்கள் கேட்பதற்கும் அதற்கு உண்டான ஆசிகளும் அருளும் அவரிடமிருந்து கிடைக்க பெற்றால்தான் இந்த வாய்ப்பும் நமக்கு இந்த இடத்திலிருந்து நிச்சயம் அமையும். ஒரு ராஜா வந்து ஒரு கட்டில தூங்கிட்டு இருக்கார். தூங்கிட்டே இருக்காரு. திடீர்னு அந்த வேலைக்காரன், அந்த சேவகன் ஓடி வந்து என்ன சொல்றான், அரசே அரசே எழுந்திருங்க, நம்ம நாடு வந்து எதிரிகளால் சூழப்பட்டிருக்கிறது, அந்த எதிரிகள் நாட்டு அரசன் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான், எழுந்திருங்க எழுந்திருங்கன்னு சொல்றாரு. உடனே அலறி அடித்து கொண்டு இந்த அரசன் எழுந்துக்கிறான், ராஜா எழுந்துக்கிறாரு.
எழுந்து பார்க்குறாரு. சுற்றி பார்த்தா அந்த அரசர்கள்லாம் வந்து எல்லாம் ஈட்டி வச்சு நின்றுட்டு இருக்காங்க. நீ வந்து இப்போது எங்களுடைய கைதியாகி விட்டாய், ராஜ தர்பாருக்கு நட அப்படின்னு சொல்லிட்டு அவரை நடத்தி இழுத்து சென்று கைதியாக அழைத்து சென்று அந்த தர்பாரில் நிற்க வைக்கிறாங்க. யார? இந்த தூங்கிட்டு இருந்த ராஜாவை. அந்த எதிரி நாட்டு அரசன் அந்த அரியணையில் அமர்ந்து கொண்டு, இப்பொழுது நீ என்னுடைய கைதி, அதனால நீ ராஜாவாக இருந்ததால் உன்னை நான் மன்னித்து விடுகிறேன். இந்த நாடு இந்த உடைமை முழுவதும் எனக்கு சொந்தமாகிவிட்டது. நீ அரசனாக இருந்தால் உனக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுக்கிறேன். இன்று இரவுக்குள் நீ இந்த நாட்டை விட்டு ஓடிவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பொது மன்னிப்பு தராருங்க. இந்த ராஜா வந்து அவருக்கு பொது மன்னிப்பு தராரு. இந்த அரசன் பார்த்துட்டே இருக்காரு. ஜனகராஜா இவர் பேரு, பார்த்துட்டு இருக்காரு. அடடா, நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோம், இந்த மாதிரி நம்மளை கைது பண்ணி பொது மன்னிப்பு நம்ம நாட்டிலேயே கொடுக்குற அளவுக்கு நம்மளை விட்டுட்டு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் அந்த மன்னிப்பை வாங்கி கொண்டு நடந்து சென்று கொண்டே இருக்கிறார். மாலை சாயந்தரத்துக்குள்ள அந்த நாட்டினுடைய எல்லையை அவர் கடந்தாக வேண்டும். போயிட்டே இருக்கார், நடந்து போயிட்டே இருக்கார். தலை சுத்துது, மயக்கம் வருது இவருக்கு, சாப்பிடலை அன்று மாலை நேரம். ஏன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, உதவிகரம் நீட்ட முடியாது. காரணம் என்னன்னா, அப்படி உதவி செய்தால் அவர்களும் அரசாங்க குற்றவாளிகளாக மாறிவிடுவார்கள். நடந்து போறாரு. அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பா வயிற்றுக்கு சாப்பாடாவது கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த இடத்துல போயிட்டு வரிசையில் நிற்கிறார். கையில் ஒரு பாத்திரத்தை, ஒரு தட்டு மாதிரி இருக்கு, அந்த தட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு கோலை மாதிரி அதை வச்சுட்டு வரிசையில் நின்றுட்டு போயிட்டே இருக்காரு. அப்ப கிட்ட போகும்போது பார்த்தா இவருடைய டேர்ன் வரும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாப்பாடு தீர்ந்து விட்டு இருக்கிறது. அவன் எவ்வளோ அந்த அண்டா குண்டால சுரண்டி சுரண்டி பார்க்குறாரு, கிடைக்கல. இருந்தாலும் தேடி கொஞ்சம் எடுத்து அந்த பரிமாறி கொண்டிருப்பவன் எடுத்து இவர் தட்டில் போடுறான். அந்த கோலையில் அதை வாங்கிட்டு அப்படியே நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது பார்த்தா எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு பருந்து நேரடியாக வந்து இவர் எடுத்து செல்றது அந்த சாப்பாடை பிடுங்க முயற்சி செய்யும் பொழுது அது உடனே தட்டி தவறி விழுந்து உருண்டோடி ஒரு சகதியிலும் சாக்கடையிலும் சென்று விழுந்து விடுகிறது. ஐயோ உணவு, சாப்பாடு சாப்பாடு என்று கதறிக்கொண்டே இந்த ராஜா ஓடுறாரு. ஓடும் பொழுதே தவறி விழுந்து உருண்டு கிருண்டு போயிட்டு அந்த சாக்கடையில் விழுறாரு. ஐயோ அம்மான்னு கத்துறாரு. கத்தும்பொழுது உடனடியாக சேவகன் வந்து, அரசே அரசே என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இவை முழுவதும் கனவில் நடந்தது. இந்த அரசன் அவருடைய கட்டிலில் படுத்துக் கொண்டிருக்கிறான். எழுந்து அமர்கிறான். எழுந்து உட்கார்ந்துட்டு பார்க்கிறார். பார்த்துட்டு சுற்றுமுற்றும் பார்க்கிறார். எதிரிலே வந்து காவலாளிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அரண்மனையில் சிப்பந்திகள் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது? அது உண்மையா இது உண்மையா என்று சிந்திக்க துவங்குகிறான். அதுவா இதுவா, எது உண்மை? அந்த இடத்திலும் நான் உண்மையாக தண்டனையை அனுபவித்தேன். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்றேன். உணவு தரப்பட்டது, அவை உருண்டு ஓடப்பட்டது, அந்த பருந்து வந்து தட்டிவிட்டது. அந்த இடத்திலும் நான் உண்மையாக பயந்தேன். அது முடிந்து இந்த இடத்தில் எழும்போதும் இந்த இடத்திலும் நான் உண்மையாக வந்து சந்தோஷப்படுவதா துக்கப்படுவதா என்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருக்கிறேன். எது நிஜம் இதில், அதுவா இதுவா என்று கேட்கிறார். உடனே இந்த வேலைக்காரன் என்ன பண்றான், ஐயோ நம்முடைய அரசனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாகி போயிடுச்சு, அமைச்சர்கள்லாம் கூட்டிட்டு வரான்னு சொல்லிட்டு அரசவைக்கு செல்கிறார். சென்று என்ன பண்றாரு, எல்லாரையும் கூட்டின்னு வர்றாரு. மந்திரிமார்கள் எல்லாம் வருகிறார்கள். வந்து, அரசே உங்களுக்கு என்ன ஆனது, இந்த நாட்டினுடைய அரசர் நீங்கள், உங்கள் ஆணைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், சொல்லுங்கள் அரசே. என்ன, அது உண்மையா இது உண்மையான்னு கேட்கிறாரு. எது அரசே, அதுவா இதுவா? மீண்டும் மீண்டும் இதே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவரை அழைத்து சென்ற அந்த இடத்தில் அரண்மனையில் அமர வைக்கிறார்கள் அவருடைய அரியணையில். அப்பொழுதும் அது உண்மையா இது உண்மையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த இடத்தில் அந்த ராஜகுருவாக இருக்கக்கூடிய ஒரு முனிவர் வருகிறார். வந்து அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இந்த கதை இதோடு நிற்கிறது. இந்த நாம் ஒவ்வொரு நிலையில் இருக்கும் போதும் நம்மை ஒருவர் கவனித்துக் கொண்டு, அந்த கவனித்துக் கொண்டிருப்பவர் வருத்தத்திற்கும் சந்தோஷத்திற்கும் துக்கத்திற்கும் ஆட்படாமல் அந்த நிலை என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்குள் இருக்கக்கூடிய ஒருவர், அந்த ஒருவர் தான் அந்த அரசனுடைய கனவிலும் இருந்தவர், இந்த நிஜத்திலும் இருந்து கொண்டிருப்பவர். இந்த ரெண்டு இடத்திலையும் இதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணுங்க. சின்ன வயசுலேருந்து நமக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து நம்முடைய செய்கைகளையும் நம்முடைய நடை உடை பாவனைகள் போகிறது வர்றது எல்லாத்தையும் வந்து ஒன்று கண்காணிச்சுட்டே இருக்கு. நமக்கு வயசானாலும் சரி, எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அந்த கண்காணிப்பு அப்படின்னு மட்டும் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நம்மளை பார்த்துட்டே இருக்கு. நாம் அப்போ அது பண்ணமே, இப்போ இது பண்ணமேன்னு சொல்லிட்டு டோட்டலாக இது நம்ம சொல்லியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல இவங்ககிட்ட இப்படி கேட்டுக்கணும், அந்த இடத்துல நம்ம போய் அது பண்ண தப்பு. நம்முடைய சிந்தனைகளை கண்காணித்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய உடலில் இந்த உயிர் இருக்கும் வரை கண்காணித்து கொண்டிருக்கிறது. மருத்துவமனைக்கு போனாலும் சரி, ஏதாவது ஒரு ஆபத்தில் சிக்கினாலும் சரி, அது தொடர்ந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது நாம் கண்ணை மூடுகிறோமோ அப்போது அது டிஸப்பியர் ஆகிவிடுகிறது. அதுதான் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது விழிப்பு நிலை, அந்த வேக்கனிங் பீரியட், அதாவது விழிப்பு நிலையிலும் அது இருக்குது, உறக்கத்திலும் அது இருக்கிறது, கனவுல ட்ரீம் தூக்கத்திலும் அது நிச்சயமாக இருக்கிறது. இவற்றிலெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் நிலை பெற்று இருக்கிறது. அந்த ஒன்றுதான் துரியம் என்று சொல்கிறார்கள். துரியம் இதை கொஞ்சம், இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். மாண்டூக்கிய உபனிஷதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த உபனிஷதம் அதை படித்து பாருங்க. நாம் யார், அதாவது நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த நான் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு நிச்சயமாக இந்த மாண்டூக்கிய உபனிஷதம் இந்த மாதிரி விளக்கி கொண்டிருக்கிறது. நான் யார் ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் தான். இப்ப நம்ம யாரு என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், நாம் பேசும் பேச்சுகள், பழகும் விதம், நாம் அடுத்த கட்ட முயற்சி, இது எல்லாவற்றிலுமே ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு நமக்கு உணர்த்துபவன் யார், நமக்கு வழிகாட்டுபவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமாக அது உதவும். அந்த துரியம் அந்த இடத்தில் இதுதான் அது, அதுதான் இது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் gururajar ஐ நாம் ஆத்மார்த்தமாக வைத்து பூஜிக்கலாம். இந்த மேட்டருக்கு தான் வரேன் நான். அந்த நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை இப்ப நாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க ஒரு இடம், அந்த இதயத்தின் ஒரு இடத்தில் அவரை அமர வைத்து என்னாலும் அவரை பூஜித்து நல்வழிகளை காமிக்க வேண்டும், ஆனந்தமயமான வாழ்விற்கு அருள் செய்ய வேண்டும் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டுதல் சொல்லலாம். நமக்கு தெரியாமையே நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு உண்டான அனைத்து வழிவகைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். நமக்கு தெரிஞ்சு, இப்ப அதாவது அடிப்பட்ட பின் தான் காலில் அடிபட்டு போச்சு, ரத்தம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு பேண்டைட் போடணும், மருந்து போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட அடிபடுறதுக்கு முன்னாலேயே இந்த இடத்தில் அடிபடும், இந்த இடத்தில் ரத்தம் வரும், காயம் உண்டாகும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்குண்டான அறிவுகளை எங்களுக்கு கொடுத்து அந்த பாதையில் செல்லாமல் தடுத்து நல்வழியில் வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சுவாமி கிட்ட நம்ம வேண்டணும். இது எல்லாம் அவர் நிச்சயமாக கருணா கடாட்சத்துடன் நமக்கு அருள்வார், நிச்சயம் அருள்வார். அவரவர்களுடைய எண்ணப்படி இவர் இவர்கள் இன்னார் இன்னார் இந்த இந்த இடத்தில் இருக்க வேண்டும், இந்த இந்த இடத்தில் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பது அந்த விதியின் கட்டுப்பாடாக கோட்பாடாக இருந்தாலும் கூட, மறுக்க முடியாத மாற்ற முடியாத இடத்தில் நாம் இருந்தால் கூட துன்பங்களை துடைத்திருந்து ஒரு நல்வாழ்வு வாழ்வதற்காக குருவிடம் பிரார்த்திக்கும் பொழுது அந்த குருநாதர் நமக்கு நம்முடைய விதிகளை சற்று கலைந்து ஜாதக கட்டத்தை மாற்றி அமைத்து ஒரு புதுமையான வாழ்விற்கும் ஒரு சந்தோஷமான வாழ்விற்கும் என்றென்றும் அருள் செய்வார். இது நிச்சயம் சத்தியம். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை இக்காலகட்டத்தில் மனிதனாய் வாழ்ந்து மனிதனுடைய இன்ப துன்பங்களை தாமும் அனுபவித்து, ஒருத்தர் சொல்வார் ஒரு காணொலியில திரு ராமபிரபாகரன் ஐயா அவர்கள், ஒரு மனிதனாய் அவர் வாழ்ந்த பொழுதுதான் இந்தந்த கஷ்டம் இந்தந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இவரவர்களுக்கு வரும், அந்தந்த கஷ்டங்களில் எந்தெந்த மாதிரிலாம் துன்பப்படுவார்கள் துயரப்படுவார்கள் அப்படின்னுட்டு ராகவேந்திர சுவாமிகளை விட மிக அதிகமாக தெரிந்தவர்கள் இங்கு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒரு சொற்பொழிவில் அவர் சொல்லியிருப்பார். நிச்சயமாக தான் அவருக்கு தெரியும் இந்த இடத்தில் வாழ்வது, இந்த இடத்தில் நம் தேவைகளை நீதியான முறையில் நேர்மையான முறையில் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட முறையில் இந்த இடத்தில் வாழ்ந்து ஜெயிப்பது அப்படிங்கிறது அது ஒரு வைராகிய வாழ்வாகத்தான் என்றென்றும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வைராகிய வாழ்வாக இருக்கும் பொழுதுதான் அது வெற்றிகரமான வாழ்வாக நிச்சயம் அமையும். அதனால குருவை என்றென்றும் பிரார்த்தியுங்கள். இகபரசுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று என்றென்றும் நல்வாழ்வு பெறுங்கள். உங்களுக்கான நல் வழிகளையும் நல்வினைகளையும் நிச்சயம் குருநாதர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் உங்களுடைய செயல்கள், செயல்பாடுகள், வினைகள் அனைத்தையும் செய்துவிட்டு அவருடைய பாதங்களில் சமர்ப்பணம் செய்யுங்கள். உங்களுக்கு உண்டான நல் வழிகளையும் நல்வினைகளையும் குருவாய், தந்தையாய், தாயாய், குருவாய், தெய்வமாக அவர் இருந்து வழிநடத்தி தருவார். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.